Welcome to only Mime Tell. நான் உங்கள் ராஜி.
ரஜினிகாந்த் kamal படம் டிராப்பா? அவசர அவசரமாக இன்பன் உதயநிதியை தயாரிப்பாளர் ஆக்கிட்டாங்களே. விஜய் நடித்த குருவி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளராக அறிமுகமானார் udhayanithi stalin. Red giant நிறுவனத்தின் மூலம் ஏகப்பட்ட படங்களை தயாரித்தும் தமிழ் சினிமாவில் ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகி மாமன்னன் வரை பல படங்களில் நடித்தும் வந்தார். அரசியலில் முழுமையாக களமிறங்குவதன் காரணமாக red jaint நிறுவனத்தை பார்த்து கொள்ளும் பொறுப்பையும் சினிமாவில் தொடர்ந்து நடிக்க மாட்டேன் என்றும் முடிவு செய்தார். இந்நிலையில் தற்போது தனது மகன் இன்பன் உதயநிதியை red jaint movies தயாரிப்பாளராக மாற்றி அதிரடியாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளனர். inbanithi என அழைக்கப்பட்டு வந்த இன்பன் udhayanithi red jaint movies தயாரிப்பாளராக பொறுப்பேற்றுக் கொண்டார். டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தனுஷ் இயக்கி நடித்து வரும் இட்லி கடை படத்தை தமிழ்நாடு முழுவதும் red jaint நிறுவனம் வாங்கி வெளியிடப் போவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதில் red jaint தயாரிப்பாளர் இன்பன் உதயநிதி என அறிவித்துள்ளது ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. நடிகர் தனுஷ் இந்த அறிவிப்பை வெளியிட்டு இன்பன் உதயநிதிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். lokesh kangaraj இயக்கத்தில் ரஜினிகாந்த், kamalakasan இணைந்து நடிக்கும் படத்தை red jaint movies நிறுவனம் தயாரிக்கப் போவதாகவும் இன்பநிதியை அந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளராக மாற்றப் போவதாகவும் கடந்த வாரம் தகவல்கள் வெளியான நிலையில் தற்போது இட்லி கடை படத்தின் அறிவிப்பிலேயே இன்பன் உதயநிதியை தயாரிப்பாளராக அறிவித்துள்ள நிலையில் அந்த படம் டிராப்பா என்கிற கேள்வி எழுந்துள்ளது.